அது அதுபோன்று அல்லாஹ் அபுல்லா அலமீன் எம்மை ஜன்னத்தில் ஒன்று கூட்டுவானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூல்லா சல் அல்லாஹ் வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக இன்றைய தினம் சூரத்துன் நிசாவுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு அபுல்லா அலமீன் முமீன்களுக்கு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லாஹ் அலிக் வசல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்ட மூமிங்களுக்கு அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய நற்செய்தியை அல்லாஹ் கூறுகின்றார் எதை மூமிங்கள் எதிர்பார்த்து இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ எதை மூமிங்கள் எதிர்பார்த்து தங்களுடைய காலை பொழுதிலும் இரவுகளிலும் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அதை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பதாக وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا ஒமயூத்தோ இல்லாஹ ஒரு ரசூல் யார் அல்லாவிற்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கட்டுப்படுகிறார்களோ இதுதான் இஸ்லாமுடைய அடிப்படை அல்லாவிற்கு கட்டுப்படுதல் அல்லாவுடைய தூதர் முஹம்மது ரசூல் அல்லாஹ்லா அலி வசல்லாம் அவர்களுக்கு கட்டுப்படுதல் அல்லாஹ் இதை தடுத்தானோ அதை கொண்டு விலக்கி கொள்ளுதல் அல்லாவுடைய தூதர் எதை தடுத்தார்களோ அதை விட்டு என்னுடைய வாழ்க்கையை விளக்கிக்கொள்ளுதல் ஒமயூத்தோ இல்லாக ஒரு ரசூல் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் யார் கட்டுப்பட்டார்களோ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ இவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் யாரின் மீது அருள் செய்தானோ அவர்களோடு இருப்பார்கள் இவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் யாரின் மீது அருள் செய்தானோ அவர்களோடு இருப்பார்கள் கண்ணியத்துக்குரியவர்களை நாம் எல்லாம் தொழுகையிலே கேட்கிறோம் சுரத்துல் ஃபாத்திஹாவிலே அலமது இல்லா ஹிரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் இர் ரஹீம் மாலிகே ஓ மித்தீன் அல்லாவை புகழ்ந்துவிட்டு இயா கன அபுதுவா ஈயா கனஸ்தீன் யா அல்லாஹ் யாரின் மீது நீ அருள் செய்தாயோ அவர்களின் வழியை எங்களுக்கு காட்டு என்று தொழுகைகளை கேட்கிறோம் அல்லாஹ் ரபுல் அலமி இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான் அல்லாஹ் யாரின் மீது தன்னுடைய அருளை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான் இவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் அருள் செய்தவர்களோடு இருப்பார்கள் அவர்கள் யாரென்றால் மினன் நபி ஈன் அவர்கள் நபிமார்கள் மினன் நபி ஈன் நபிமார்களோடு வசூத் உண்மையாளர்கள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்களை பின்பற்றியவர்கள் நபிமார்களை பின்பற்றியவர்கள் நபிமார்களுடைய வழியில் நடந்தவர்கள் அதிலே உண்மையாக இருந்தவர்கள் வசூத் ஒல்லாஹுடைய பாதையில் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்தவர்கள் வெளிப்படையான வாழ்க்கையிலும் உள் வாழ்க்கையிலும் நல்லவர்களாக வாழ்பவர்கள் வெளிப்படையான வாழ்க்கையில் மட்டுமல்ல தங்களுடைய உள்ளம் சார்ந்த வாழ்க்கையிலும் நல்லவர்களாக வாழ்பவர்கள் இந்த நான்கு தன்மையில் இருப்பவர்கள் தான் அல்லாஹுடைய அருள் செய்ய அல்லாஹ் அருள் செய்த கூட்டத்தார்கள் இவர்கள் எவ்வளவு அழகான தோழர்கள் என்று அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் இந்த குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த வசனம் யாருக்காக இறக்கப்பட்டது இந்த வசனம் யாரை அடிப்படையாக வைத்த அல்லாஹு ஆலமின் இந்த மிகப்பெரிய நற்செய்தியை அல்லாவிற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டால் இவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் அருள் செய்த நபிமார்கள் உண்மையாளர்கள் ஷஹீதுகள் நல்லவர்கள் இவர்களோடு இருப்பார்கள் என்ற நற்செய்தியை கூறுவதற்கு அல்லாஹ் கூறுவதற்கு அடிப்படையான காரணம் யாரென்றால் மம் தபரான் ரஹ்மதுல்லாஹி அலிகி அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆயிஷா ரப்திகல்லாஹ் ஹன்ஹா அவர்கள் அறிவிப்பதாக ஜ அஜுனு இலன் நபி இசல்லல்லாஹ் வலைவர் செல்லம் ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லுல்லாஹ் வலைவ செல்லம் அவர்களிடத்திலே வருகிறார் ஃபகாலயா ரசூல் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரு இன்ன கலாஹபு இளையமின்னர் சி நீங்கள் என்னுடைய உயிரை விடவும் எனக்கு நீங்கள் விருப்பமானவர்கள் என்னுடைய உயிரை விடவும் நீங்கள் எனக்கு விருப்பமானவர்கள் என்னுடைய குடும்பத்தார்களை விடவும் நீங்கள் எனக்கு விருப்பமானவர்கள் வஹப்பு இளையமின் வலதி என்னுடைய பிள்ளைகளை விடவும் நீங்கள் எனக்கு விருப்பமானவர்கள் தூதரு நான் வீட்டிலே இருக்கிறேன் அல்லாவுடைய உங்களின் உங்களுடைய நினைவு என்னுடைய உள்ளத்திலே வருகிறது வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய நினைவு எனக்கு வருகிறது அல்லாவுடைய தூதரே வீட்டிலே இருந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய நினைவு எனக்கு வரும் பொழுது உங்களை பார்க்கும் வரை என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை வீட்டிலே மனைவி மக்களோடு குழந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் திடீரென உங்களுடைய நினைவு வருகிறது எப்போது உங்களை பார்க்கிறேனோ அதுவரை என்னுடைய உள்ளத்தால் நிம்மதியாக பொறுமையாக இருக்க முடியவில்லை அல்லாஹுமார் என்ன ஒரு அன்பு பாருங்கள் அல்லாவுடைய தூதரின் மீது அல்லாவுடைய தூதர் முகமது அவர்களிடத்திலே அந்த தோழர் மீண்டும் கேள்வியை வைக்கிறார் நான் பார்க்கிறேன் என்னுடைய மரணத்தையும் உங்களுடைய மரணத்தையும் நாம் இருவரும் நிச்சயமாக ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கத்தான் போகிறோம் என்னுடைய மரணத்தையும் உங்களுடைய மரணத்தையும் நினைத்து பார்க்கிறேன் நான் அறிகிறேன் அல்லாவுடைய தூதரே நீங்கள் இறந்துவிட்டால் அல்லாஹ் ஆலமின் உங்களை நபிமார்களோடு உயர்த்தி விடுவான் என்று உங்களை நபிமார்களோடு அல்லாஹ் உயர்த்தி விடுவான் என்பதை நான் அறிகிறேன் நபியே நான் சொர்க்கத்திலே நுழைந்தால் அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தால் நான் பயப்படுகிறேன் அந்த சொர்க்கத்திலே உங்களை பார்க்க முடியுமா என்று மீண்டும் அவருடைய கேள்வியை நினைவு கூறுகிறேன் அவர் கூறுகிறார் அந்த தோழர் அல்லாவுடைய தூதரை வீட்டிலே மனித மக்களோடு குழந்தைகளோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் அப்போது திடீரென்று உங்களுடைய நினைவு வருகிறது உங்களை நான் பார்க்கும் வரை என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை இந்த உலகத்திலே எப்போது விரும்புகிறேனோ நீங்கள் வாழும் வரையும் நான் வாழும் வரையும் எப்போது விரும்புகிறேனோ அப்போது உங்களை வந்து பார்ப்பேன் ஆனால் நான் மரணமாகிவிட்டால் நீங்களும் மரணமாகிவிட்டால் அல்லாஹ் அல்லாஹூ அப்புல்லாலவின் உங்களை உயர்ந்த நபிமார்களுடைய அந்தஸ்திலே அல்லாஹ் கொண்டு சென்று விடுவானே அந்த சொர்க்கத்தில் நுழைவதற்கு அல்லாஹ் எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தால் நான் பயப்படுகிறேன் அந்த சொர்க்கத்திலே உங்களை பார்க்க முடியுமா என்று யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய தூதருடைய அன்பு உண்மையாக நுழைந்திருக்கிறதோ அவர்கள் இந்த தோழருடைய கேள்வியின் உண்மையான அர்த்தத்தை புரிந்திருப்பார்கள் அல்லாஹு ரப்புல்லாலமின் புரியக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவானாக அல்லாவுடைய தூதர் முஹமது ரசூல்லா சலோல்லா அலி வசல்லம் அவர் கேட்ட கேள்விக்கு எதுவும் பதில் சொல்லவில்லை ஏன் பதில் சொல்வதற்குரிய உரிமை அல்லாவுடைய தூதருக்கு கிடையாது ஒருவருக்கு சொர்க்கத்தை அல்லாவுடைய தூதர் கொடுக்க முடியுமா நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து என்னை பார்ப்பீர்கள் என்று அல்லாவுடைய தூதர் வாக்களிக்க முடியுமா வாக்களிக்க முடியும் எப்போது அல்லாஹ் அந்த வாக்கை அவர்களுக்கு கொடுத்தால் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா அலி வசல்லம் எந்த பதிலும் கூறாமல் மௌனமாகி விடுகிறார்கள் யாரிடத்தில் உரையாடல் நடக்கிறது ஒரு சகாபி அல்லாவுடைய தூதரிடத்திலே பேசுகிறார்கள் கேட்டுக்கொண்டிருப்பவன் யார் கேட்டுக்கொண்டிருப்பவன் யார் அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த தோழருடைய உள்ளத்தில் இருந்து வந்த அந்த உண்மையான கேள்விக்கு பதிலை இந்த உலகம் அழியும் வரை இருக்கக்கூடிய குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான் அல்லாஹு ஒரு சஹாபியுடைய அந்த கேள்விக்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏழு வானத்தில் இருந்த அரிசின் மேலுள்ள அல்லாஹூர் ஆலமீன் ஜிப்ரில் அவர்களை அனுப்புகிறான் ஜிப்ரில் அவர்களை அந்த தோழருடைய கேள்விக்கு நீங்கள் இந்த பதிலை கூறுங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் இந்த வசனத்தை இறக்குகிறான் யார் அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டார்களோ இவர்கள் இருப்பார்கள் நாளை மறுமையில் நபிமார்களோடும் ச உண்மையாளர்களோடும் ஷஹீதுகளோடும் நல்லவர்களோடும் எவ்வளவு அழகிய தோழர்கள் இவர்கள் என்று அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் அந்த தோழருடைய கேள்விக்கு அல்லாஹ் குரானுடைய வசனத்தின் மூலமாக பதிலை அல்லாஹ் கூறுகிறான் யார் அல்லாவுடைய தூதரோடு இந்த உலகத்திலும் மறுமையிலும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ எம்மால் இந்த உலகத்திலே வாழ முடியாது மறுமையில் யார் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா வலகி வசல்லம் அவர்களோடு வாழ ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலஹிவசல்லம் தெளிவாக இன்னொரு பதிலையும் இன்னொரு தோழருக்கு சொன்னார்கள் முஸ்லீம் ரஹிமகுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் என்ற ஒரு நபி அல்லாவுடைய தூதருக்கு பணிவிடை செய்கிறார் அல்லாவுடைய தூதருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார் அல்லாவுடைய தூதருக்கு செய்யக்கூடிய பாத்திரங்களை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் அவரை பார்த்து கேட்டார்கள் சல் என்னிடத்திலே நீங்கள் ஏதாவது கேளுங்கள் என்னிடத்திலே எதையாவது கேளுங்கள் என்று அந்த தோழரிடத்திலே கூறிய பொழுது அந்த தோழர் கூறினார் அல்லாவுடைய தூதரே நான் எதையும் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லை நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உங்களுக்கு நண்பனாக இருக்க வேண்டும் என்ன கேட்டார் இந்த உலகத்துடைய ஆசைகளை கேட்கவில்லை இந்த உலகத்துடைய சிம்மாசனங்களையோ பதவிகளையோ பட்டங்களையோ எதையும் எனக்கு வேண்டாம் அல்லாவுடைய தூதரே இப்போது பணிவிடையாளனாக இருக்கிறேன் இது போன்று சொர்க்கத்திலும் உங்களுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு வாங்கித்தார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் தோழரு தாலி இதை விட்டு வேறு ஏதாவது கேளுங்கள் அந்த தோழர் மீண்டும் சொன்னார் அல்லாவுடைய தூதரே அது போதும் எனக்கு அதுதான் எனக்கு தேவை அல்லாஹுடைய தூதர் முகமது எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் சுஜூத் சுஜூதை அதிகமாக செய்து அந்த இடத்தை அந்த அந்தஸ்தை அடைவதற்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அலிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யார் முகமது ரசூலை உண்மையாக அறிந்தார்களோ அந்த தூதருடைய உண்மையான தன்மைகளையும் அன்பையும் பாசத்தையும் உணர்ந்தார்களோ இவர்கள்தான் நாளை மறுமையில் அந்த தூதரோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் அல்லாவுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லி வசல்லம் அவர்களிடத்திலே ஒரு தோழர் வருகிறார் மற்ற சயா ரசூல் அல்லா அல்லாவுடைய தூதரே மறுமை எப்போது வரும் என்று கேட்கிறார் என்ன கேட்கிறார் மறுமை எப்போது வரும் அல்லாவுடைய தூதர் கேட்டார்கள் அதற்காக எதை நீ தயார் செய்து வைத்திருக்கிறாய் மறுமை எப்போது வரும் என்று கேட்கிறாயே يدوم نتلي ذكر عند تولة النار ما عدد لها من كثير صلاة ولا صوم ولا الله ولي تذر إن رتل هذه كمان كلوب هذي كمان بو صدقو ولكني أحب الله ورسوله آن الله الله لي توذر الله رسول الله صلى الله عليه وسلم أنت أنت مع من, أحببت. أنت مع من أحببت. நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பீர்கள் நீங்கள் யாரை நேசிப்பீர்களோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பீர்கள் அனச அனசிரதிகள் சொல்கிறார்கள் இந்த வார்த்தையை நாங்கள் கேட்ட அந்த நாள் எங்களுக்கு ஒரு பெருநாளாக இருந்தது இந்த வார்த்தையை கேட்ட அந்த நாள் எங்களுக்கு ஒரு பெருநாளாக இருந்தது மேலும் அனஸ்ரதிகள் வேறொரு நிபாயத்திலே சொல்கிறார்கள் நாங்கள் இந்த வார்த்தையை கேட்ட பொழுது மிக மிக மகிழ்ச்சி அடைந்தோம் ஏன் நாங்கள் அல்லாவுடைய தூதரை நேசித்தோம் அல்லாவுடைய தூதரை நேசித்தோம் அவர்களுடைய தோழர்களான அபூபக்கரை நேசித்தோம் அவர்களுடைய தோழர்களான பிரமரை நேசித்தோம் நாங்கள் ஆதரவு வைக்கிறோம் அல்லாஹ் இந்த வார்த்தைக்குப் பிறகு நாங்கள் நாளை மறுமையில் அவர்களோடு இருப்போம் என்று அவர்களோடு உலகத்திலே வாழ்ந்தவர்கள் என்ன ஆசைப்படுகிறார்கள் நாளை மறுமையில் இவர்களோடு நாங்கள் வாழ்வோம் என்று ஆசைப்படுகிறோம் ஒட்டுமொத்த சகாபாக்களுடைய உலகத்தில் இருந்து அவர்கள் பிரியும் பொழுது இருந்த ஆசை நான் பிரிந்ததற்கு பிறகு நேராக அல்லாவுடைய தூதரையும் அவர்களுடைய தோழர்களையும் சந்திக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்காவது எம்முடைய உள்ளத்திலே நான் முகம்மது ரசூலை பின்பற்றுகிறேன் இந்த முகம்மது ரசூலை நான் பார்க்க வேண்டும் வறுமையிலே அந்த முகம்மது ரசூலோடு நாளை மறுமையிலே வாழ வேண்டும் அவர்களுடைய தோழர்களை பின்பற்றுகிறேன் நேசிக்கிறேன் அவர்களோடும் நாளை மறுமையிலே வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்திருக்கிறதா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா ஹலிவசல்லம் அவர்களுடைய தோழர் பிலால் அவ்வளோ அவர்களுடைய சிறப்பை ஒரு சில மணித்துடிகளில் சொல்லி முடிக்க முடியாது அந்த பிலால் அவர்கள் அவர்களுடைய மரண நேரத்தை அடைகிறார்கள் மரண நேரத்திலே எல்லோரும் என்ன என்ன எண்ணிக்கொண்டிருப்பார்கள் குடும்பத்தை எண்ணுவார்கள் பிரிவை எண்ணுவார்கள் என்ன போகிறது என்ற கவலையில் இருப்பார்கள் ஆனால் பிலால் அவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள் பிலால் அவர்கள் மரணத்தை அடையும் பொழுது சிரித்துக் கொண்டிருந்தார்கள் அருகில் இருந்த மனைவிமார்கள் மனைவியும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் அழுது கொண்டிருந்தார்கள் கேட்டார்கள் மனைவி பிலால் அவர்களை பார்த்து யா பிலால் ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள் மரண நேரம் எங்களை விட்டு பிரியக்கூடிய இந்த நேரத்திலே ஏன் நீங்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் நாம் அறிந்ததுதான் அல்லாவுடைய தூதருடைய மரணத்திலிருந்து அல்லாவுடைய தூதருடைய மரணத்திலிருந்து அல் பிலால் அவர்கள் மரணமாகும் வரை கிட்டத்தட்ட அவர்களுடைய ஆட்சிக்கு ஆட்சி காலத்தில் அவர்களுடைய ஆட்சி காலம் வரை பிலால் அவர்களுடைய வரலாற்றை நீங்கள் படிப்பது கடினம் அசூல் அலிசல்லமுடைய வாழ்க்கையில் அவர்களோடு பொழுது பிலால் அவர்களுடைய வாழ்க்கையை அதிகமாக படிக்கலாம் ஆனால் அதற்கு பிறகு பிலால் அவர்களுடைய வாழ்க்கையை படிப்பது கடினம் சில நேரங்களிலே பார்த்திருக்கலாம் அமர் அவர்களை சந்திக்க வருவார்கள் அபுபகரதிகளாக அவர்களை சந்திக்க வருவார்கள் ஏனென்றால் எப்போது அல்லாவுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்களோ அன்றிலிருந்து பிலால் அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட கவலை அந்த அச்சம் அந்த பயம் அந்த நடுக்கம் அவர்களுடைய மரணம் வரை தொடர்ந்தது மரண நேரத்திலே ஆனால் சிரித்துக் கொண்டிருந்தார்கள் பிலால் அவர்களுடைய மனைவி கேட்டார்கள் ஏன் பிலால் அவர்களை நீங்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் சொன்னார்கள் ரதன் அல் எழுதப்பட வேண்டிய வார்த்தை உள்ளத்தில் நான் ஏன் கவலைப்பட வேண்டும் நான் நாளை என்னுடைய தோழரான என்னுடைய நேசரான முகம்மது அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் சந்திக்கப் போகின்றேன் ல இல ஹை சாதாரண வார்த்தை அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே ரதன் அல் கல்லாஹிப் பத் முஹம்மதுவசஹபா நாளை என்னுடைய தோழரான முகம்மது ரசூலுல்லாஹ் சுல்லாஹ் ஹலிவ செல்லம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் சந்திக்கப் போகின்றேனே என்று விலால் அவர்களுடைய அந்த வார்த்தையை நாம் அறிய முடிகிறது இத்துணை தோழர்களுடைய எண்ணத்தையும் நோக்கத்தையும் பார்த்தால் இவர்கள் எப்படி இந்த பூமியில் அல்லாஹ்வுடைய தூதரோடு அவர்களுடைய தோழர்களோடு வாழ்ந்தார்களோ அதே போன்று நாளை மறுமையிலும் அந்த தூதரோடு அந்த தோழர்களோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அல்லாஹூர் ஆலமீன் அந்த ஆசைக்கு பதிலாக அல்லாஹ் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக அவர்களுக்கு ஒரு நற்செய்தியாகத்தான் அல்லாஹ் அப்புல் ஆலமின் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களுக்கும் நற்செய்தியாகத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகிறான் ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது நீங்கள் அல்லாவிற்கு கட்டுப்பட வேண்டும் அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டும் இந்த இரண்டு தன்மை உங்களிடத்தில் இருந்தால் இவர்கள் நிச்சயமாக நீங்கள் நிச்சயமாக நாளை மறுமையில் நபிமார்கள் உண்மையாளர்கள் ஷஹீதுகள் நல்லவர்கள் அவர்களோடு நிச்சயமாக நீங்கள் இருப்பீர்கள் யாரை இந்த உலகத்திலே நேசம் கொண்டீர்களோ அவர்களோடு தான் மறுமையிலே நீங்கள் வாழ்வீர்கள் என்று அல்லாவுடைய அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலிவசல்லம் அவர்களுடைய நற்செய்தியை இந்த வசனத்திலிருந்து நாம் அறிய முடிகிறது கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த வசனத்தை கேட்டோம் அல்லாஹத்திலே துவா செய்யுங்கள் எல்லா எங்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுப்பாயாக முகமது ரசூலை பார்ப்பது அவர்களோடு நாளை மறுமையில் வாழ்வது என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே உலகத்துடைய தலைவர் இந்த உலகத்திலே அல்லாஹ் ரபுல் படைத்த படைப்புகள் அத்துணைக்கும் தலைவர் ஆலமீன் அகில உலகத்திற்கும் அருளாக அனுப்பப்பட்ட தூதர் ஏன் அல்லாஹுடைய நேசர் அல்லாஹ் படைத்த படைப்பில் அல்லாஹுடைய நேசர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் அலிவசல்லம் அவர்களுடைய உள் அவர்களை என்னுடைய உள்ளம் உண்மையில் நேசித்தால் நாளை மறுமையில் அவர்களோடு இருப்போம் நிபந்தனை என்ன அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டால் அல்லாஹு அப்புல்லாலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுப்பான் அல்லாஹு அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுப்பானாக எம்முடைய உள்ளத்தை அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்ல அலிவசல்லம் அவர்களுடைய அன்போடு பாசத்தோடு அல்லாஹ் நிரப்புவானாக இம்மையிலும் நாளை மறுமையிலும் அவர்களை எதிர்பார்த்த வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் அலமின் எமக்கு கொடுத்து எம்முடைய கண்களின் குளிர்ச்சியாக அல்லாஹு ரப்புல்லாலமின் நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தோஸ்லே அந்த முஹம்மது ரசூல் அலைவு செல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய வாக்கியத்தையும் அவர்களோடு வாழக்கூடிய வாக்கியத்தையும் அவர்களுடைய தோழர்களை சந்தித்து அவர்களோடும் அவர்களுடைய குடும்பத்தார்களோடும் எம்முடைய குடும்பத்தார்களோடும் வாழக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு ரப்புல்லாலமின் எமக்கு தந்தல் புரிவானாக நாளை இன்ஷா அல்லாஹ் வேறொரு வசனத்தையும் அந்த வசனம் இறக்கப்பட்ட காரணங்களையும் அந்த நபித்தொழருடைய சிறப்பையும் அல்லாஹ் அலமின் வாய்ப்பளித்தால் பார்ப்போம் அக்கூல் கௌலிஹாதி வலக்கும் சுப்ஹானு அஷ்ஹது அல்லா இலஹ்